அவனுக்கு பசி இருக்காது. தேக கசடை நீங்கினால் பசி இருக்காது. தேக கசடை நீங்கினால் மும்மலம் இருக்காது. தேக கசடை நீங்கினால் மலச்சோல சுக்கிரம் இருக்காது. தேக கசடை நீங்கினால் பரிணாம சென்றுவிடும். தேக கசடை நீங்கினால் நரத்தடி இருக்காது. தேக கசடை நீங்கினால் அவன் மரணமில்லா பெருவாழ் பெறுவான். அதை தான் இனி வருங்காலத்தை பேச போகிறோம். ஏன்னா மக்களுக்கு இதெல்லாம் தெரியாது. ஏதோ பக்தின்னு பேசிட்டு இருப்போம், ஏதோ பொங்கு பொடியை வச்சு சாப்பிட்டுட்டு இருப்போம். அதான் பக்தி இல்லை. இதுதான் உண்மையான பக்தி. ஆகவே இந்த அன்பர் சேகர் அவர்கள் நயப்பட அந்த மென்மையான குரலிலே சொன்னார். மகிழ்ச்சி அடைகிறோம். சென்ற முறை திரு முத்தழகி அவர்களும் இதே நயமாக சொன்னார்கள். இது போன்று மென்மையாக பேசுவது, மென்மையாக சொல்வது மிக மனசு காதல் தரும். இந்த ஒவ்வொரு வாரமும் அன்பர்கள் இந்த ஜீவானி ஒழுக்கத்தை நயமாக படித்து சொன்னால் எனக்கும் நானும் மனப்பாடம் செய்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஆகவே இங்கே அவரும் அன்பர் சேகரையும் வாழ்த்துக்கிறோம். வார வாரம் வந்து இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்கின்ற நீங்களும் வாழ வேண்டும், உங்கள் குடும்பத்தார் வாழ வேண்டும். நீங்களும் இந்த ரகசியத்தை அறிய வேண்டும். உடம்பையும் அறிய, உயிரையும் அறிய வேண்டும். உடம்பாகிய சந்திரர்களையும் உயிராகிய சூரியர்களையும் அக்னியாகிய சுப்புளியும் புருவ மத்தியில் செலுத்த வேண்டும். அக்னியாகிய சுழிமுனை, உடம்பாகிய சந்திரகளை, உயிராகிய சூரியர்களை, சுழிமுனையாகிய அக்னி. அப்போ வாத பித்த சிலைத்தம் சொல்லுவான். வாதம் என்பது காற்று, பித்தம் என்பது அக்னி, சிலைத்தம் என்பது தண்ணி. ஆக இந்த மூன்று ஒன்றுபடுத்த வேண்டும். ஒன்றுபடுத்தி ஒரு வேதியியல் செய்ய வேண்டும். வேதியியல் செய்யதான் நம்ம இங்கே வந்திருக்கிறோம். அதுக்கு என்ன வேணும்னா, அப்படி ஒரு வேதியியல் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு ஐயா. அதுக்கு தான் ஐயா நீ சைவத்தை மேற்கொள்ளையா, மாதண்டு பற்றி அன்னதானம் செய்ய, அன்பா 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 நடந்துக்க. நீ பூஜை செஞ்சால் உன்னை வன்மன ஒன்று பூஜை செஞ்சால் உனக்கு கடுமையான வார்த்தை வருமா? காலையில் 5:30 மணி 6 மணிக்கு எழுந்து நாமத்தை சொன்னீங்கன்னா வன்மனம் பேசுவோம், உனக்கு கோபம் வருமா? இருக்கும். முன் செய்த பாவம் என்ன செய்யும்? கோபம் தான். கோபத்தை உண்டு பண்ணும், அடாது எண்ணத்தை உண்டு பண்ணும். நீ தொடர்பு கொள்ள, பெரியவங்க தொடர்பு கொள்ள கொள்ள என்ன ஆகும்? சாந்தியுமே ஒடிவாங்க. சாந்தியுமே ஒடிவானா இங்கே என்ன இருக்கும்? கடவுள் தன்மை தானே இருக்கும். கடவுள் தன்மை இருக்கலாம் போகுது. ஆகவே நான் தொடர்ந்து தான் பேசிக்கிட்டு இருக்கிற போகிறோம். நீங்கள் மேற்கொள்கின்ற எல்லா காரியங்களும் நல்லபடி நடக்க வேண்டும். நீங்கள் உங்களை ஞான சித்திக்க வேண்டும். ஞான சித்திப்புக்கிற வாய்ப்பும் அந்த வாய்ப்பை பெற்று நீங்களும் மரணமில்லா பெருவாழ் பெற வேண்டும். உலகம் எங்கே பார்த்தாலும் வறுமை தாண்டவமாடுகிறது. இந்த ஜீவகாரணி ஒழுக்கம் ஜீவகாரணி இல்லை. அந்த இயற்கை சிந்தை இருந்தால் நல்லார் ஒருவர் உடலில் அவர் விட்டு எல்லோருக்கும் எப்பையும் அடையனா. நெல்லுக்கரைத்த நீர் வாய்க்கால் ஒளி ஓடி புல்லுக்கு வாங்கிய புசியுமாம் துள் உலகில் நல்லார் ஒருவர் உடலில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் அடையனா. அந்த ஒருத்தவங்க ஒரு நாளுக்கு நாள் அருகி வருது, அருகி வருது. எங்கே பார்த்தாலும் கருணை இல்லாத மக்கள் மிகுதியாகிறார்கள். அதை இயற்கை வஞ்சிக்க இயற்கை தடைபட்டிருக்கு. நம்ம மீண்டும் எல்லாம் வல்ல ஞானிகளை வணங்கி மீண்டும் பருவமழை பெய்து உலகம் செழிக்க வேண்டும் என்று ஆசான் அகத்தீசனையின் மாணிக்க வாசகனை வணங்கி நீங்கள் வாழ வேண்டும் சொல்லி இது நேரம் வரையிலும் அமைதியாக நான் எனவே அறிவிக்கப்பட்டபடி நான் போதிய கல்வியில்லாதவன், எதை என் சிற்றறிக்கை தோன்றியவாறு சில கருத்து சொல்லியிருக்கிறேன். அதை குறையிருப்பது இயல்புதான். கற்றுணர்ந்த பெரியவர்களும் தாய்மார்களும் பொறுத்துக்கொள்ள வேண்டும் என்று திருவடி வணங்கி முடிக்கிறேன். வணக்கம்.